ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாட்டி கண்டிப்பாக India test championship final miss ஆகாது, அதுவும் கப்பும் மிஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது எங்கே ஆட போகுது, என்ன டேட்டில் ஆட போகுது இந்த வாட்டி ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் சொல்லிட்டு ஐசிசி அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக நடந்துட்டு வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் ரெண்டு ஆண்டமாக இந்திய அணி ஃபைனல் போச்சுங்க. பட் ஃபைனலில் போயிட்டு ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபைனல் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து கிட்ட விட்டாங்க, ரெண்டாவது ஃபைனல் ஆஸ்திரேலியா கிட்ட விட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பாக கப்பு மிஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி லார்ட்ஸ் மைதானம், இங்கிலாந்தில் இருக்கிற லார்ட்ஸ் மைதானம் ரொம்பவே ஃபேமஸான கிரவுண்டு சொல்லலாம். அந்த கிரவுண்டில் தான் நடக்க போகுது ஃபைனல் சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக விட்டாங்க. என்ன ஒரு இந்திய அணிக்கு அட்வான்டேஜ் கேட்டிங்கன்னா, இந்த போட்டி பார்த்தீங்கன்னா ஜூன் பதினொன்றாம் தேதியிலேருந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. ஏன்னா என்ன ஒரு அட்வான்டேஜ் கேட்டிங்கன்னா, ஐபிஎல் பார்த்தீங்கன்னா இந்த மே இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் முடியும். கண்டிப்பாக அதுலேருந்து கொஞ்சம் ரெண்டு வாரம் கிட்டத்தட்ட நம்மளுக்கு இடைக்காலம் இருக்குது. அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் டைம் அதே மாதிரி தான் இந்திய அணி ஃபைனல் போகும்போது பார்த்தீங்கன்னா இதேமாரி இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது முடிஞ்சிச்சு ஐபிஎல். ஆனால் ஜூன் ஆறாம் தேதி ஒரு வாரத்திலே கிட்டத்தட்ட நம்ம ஆடுற மாரி ஆயிடுச்சு. இந்திய அணி ரொம்ப தோத்ததுக்கு அது ஒரு காரணம்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு வார காலத்துலேயே அதில் ரெண்டு நாள் ட்ராவலு, அப்புறம் அங்கே போயிட்டு ரூம் இருக்குது சொல்லிட்டு ஒரு நாள் போயிடுச்சு. ஒரு மூணு நாள் தான் பயிற்சி ஈடுபட்டாங்க. அதனால் டைம் இல்லாதனால அது கொஞ்சம் கொஞ்சம் இடுக்கட்டமாக இருந்திருக்கும் நம்ம இந்திய அணிக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் இருக்குது. கண்டிப்பாக ஃப்ரீ மைண்டோட ஐபிஎல் முடிஞ்சு போய் ஆடலாம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நான் வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஏன்னா இந்திய அணி ஃபைனலுக்கு போன முதல்ல இவ்வளோ நான் பேசியிருக்குது, இந்திய அணி முதல் ஃபைனலுக்கு போனால் மட்டும்தான் இந்த இது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலுக்கு போகணும்னு நினைக்கிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்து ஒரு பத்து டெஸ்ட் போட்டி இருக்குது. நம்ம எப்போ ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பத்து டெஸ்ட் போட்டி ஆடுறோம். அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு போட்டி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் கூட இந்த மாதம் பத்தொம்பதாந்தேதி ஆடுறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து நியூசிலாந்து கூட அடுத்த அக்டோபர் மாதம் ஒரு மூணு டெஸ்ட் போட்டி ஆடுறோம். மொத்தம் இந்தியா மண்ணில் அஞ்சு டெஸ்ட் போட்டி ஆடுறோம். அதை முடிஞ்சு பெரிய சீரீஸ் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கூட அஞ்சு டெஸ்ட் மேட்ச் விளையாடுறோம் அவங்க நாட்டில், எங்கே ஆஸ்திரேலியா நாட்டில். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி அந்த தொடர் ரொம்பவே சவாலாக இருக்கும். ஏன்னா இந்தியாவில் நடந்தால் மேக்ஸிமம் இந்தியா ஓரளவுக்கு நல்லா பண்ணுவாங்க, ஜெயிப்பாங்க. அது பங்களாதேஷ், அது பங்களாதேஷ் ஈஸியாக எடுத்துக்கூடாது, பாகிஸ்தானார் அடிச்சுட்டு வராங்க அவங்க நாட்டிலேயே. அதனால் கண்டிப்பாக ரொம்ப போட்டி சவாலாக இருக்கும், ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அட்லீஸ்ட் பத்தில் குறைஞ்சபட்சம் இந்தியா ஒரு எட்டாச்சு ஜெயிச்சிருந்தா ஜெயிச்சா கண்டிப்பாக ஃபைனல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து எந்த டாப் டூ எந்த டீம் இருக்கோ புள்ளிப்பட்டியல், ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியல் எந்த டாப் டூ டீம் இருக்கோ அதுதான் ஃபைனலுக்கு முன்னேறும். அதனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவும் ஆஸ்திரேலியா தான் இருக்குது. ஆனால் புள்ளிப்பட்டியல் சேஞ்சஸ் வரலாம், வராவும் போகலாம். ஆனால் இந்தியா கான்ஸ்டண்ட்டாக நல்லா பண்ணால் மட்டும்தான் ஃபைனலுக்கு போக முடியும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த வாட்டி இந்தியா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போமா போவாதான்? மூன்றாவது முறையாக போனால் கப் அடிக்கும் அடிக்காதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.